மத்திய அரசு திட்டங்களை தமிழக அரசு புறக்கணிக்கவில்லை என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் பூசத்துறையில் தூர்வாரும் பணியை தொடங்கி வைத்த பின்னர் அவர் அளித்த பேட்டியை மகாயுத்த மேடை பகுதியில் பார்க்கலாம்.
சார், மத்திய அரசு ஒரு வீடு கட்டும் திட்டத்துக்கு அவங்க தர்ற பணம் கொஞ்சம், ஆனால் பாரத பிரதமருடைய வீடு கட்டும் திட்டம் என்று பெரும்பான்மையான நிதியை ஒதுக்கி நாங்கள் தான் கட்டி கொண்டிருக்கின்றோம். எனவே மத்திய அரசு திட்டம் எதையும் மாநில அரசு புறக்கணிக்கவில்லை. அப்படி சொல்றது தப்பு. அதே பேரில் என்ன யோஜனா கீஜனான்னு என்ன சொல்கிறாங்களோ அந்த பேரில் தான் எல்லா திட்டத்தையும் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க பங்களிப்பு குறைவு, எங்களுடைய பங்களிப்பு அதிகம். இருந்தாலும் எங்கள் பெயர் அங்கே நாங்கள் புகுத்தவில்லை, விரும்பவில்லை. என்ன திட்டமோ அதையே நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதாவது மோடியிடமிருந்து ஒரு நாகரிகமான அரசியலை நாங்கள் என்றைக்குமே எதிர்பார்க்கவில்லை. எனவே அதை பற்றி நாங்கள் கவலைப்பட போவதும் இல்லை. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மோடிக்கு தெரியும், தன்னால் எத்தனை முறை எவ்வளவு குட்டிக்கரணம் அடித்தாலும் கால் ஊன்ற முடியாது என்பது மாண்புமிகு பாரத பிரதமருக்கு நன்றாகவே தெரியும். அதனுடைய வயிற்றெரிச்சல் தான் இந்த வெளிப்பாடு.
ஆனா எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் புகழ்ந்து பேசியிருக்காரு.
மத்திய அரசு திட்டங்களை மாநில அரசு புறக்கணிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு.
அந்த அவங்க தான் ஆட்சி நல்லா செஞ்சிருக்காங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதாவது மனசாட்சி உள்ள யாருக்கும், தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை தெரிந்த யாரும் தலைவர் கலைஞர் தமிழ்நாட்டினுடைய நவீன தமிழ்நாட்டினுடைய சிற்பி என்பதை மறக்கவோ மறுக்கவோ முடியாது. அதை மோடி மறைத்தால் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. மக்களுக்கு தெரியும், நாட்டுக்கு தெரியும். நிச்சயமாக அந்த உண்மை வெளிப்படும். அதை நீங்கள் மறைச்சு விடலாம். தலைவர் கலைஞருடைய புகழையோ அவருடைய ஆட்சி திறனையோ மறைத்து விட யாராலும் முடியாது. தமிழுக்காகவும் தமிழ் சமுதாயத்துக்காகவும் அவர் பட்டிருக்கிற பாடுகளை யாராலும் நிச்சயமாக மறக்க முடியாது. தமிழ்நாட்டிற்கு இன்றைக்கும் அவருடைய திட்டங்கள் பெயர் சொல்லக்கூடிய திட்டங்களை இன்றைக்கும் தந்திருப்பவர் தலைவர் கலைஞர் தான். இது மோடிக்கு தெரியாமல் போயிருக்கலாம், அல்லது வேண்டுமென்றே ஞாபக மருதி ஏற்பட்டிருக்கலாம்.